ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ தக்லைஃப் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. தோல்வி, அது வந்து ரொம்ப குப்பை படம், ஒரு சில பேர் வந்து ஒன் டைம் பார்க்கலாம், சில பேர் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கலந்த விமர்சனம் தான் வந்து பெற்றிருக்கு. ஆனால் அந்த படத்தை ஒரு பக்கம் வந்து விடுங்க, அதற்காக கமல் சார் வந்து தமிழ் மக்களை விட்டு கொடுக்காமல், தமிழ் மொழியை விட்டு கொடுக்காமல், கடைசி வரைக்கும் மன்னிப்பு கேட்காமல், நான் வந்து கேட்க முடியாதுடா, நீங்கள் கேட்டு தான் ரிலீஸ் பண்ணணும்னா எனக்கு தேவையில்லடா அந்த காசு, அந்த முப்பது கோடி ரூபா போய் தொலையுது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஒரே போடா வந்து போட்டார். அப்படி இருந்தப்ப தான் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்தது. எப்படி ஒரு நிறைய பேர் வந்து மன்னிப்பு கேட்டு காலெல்லாம் விழுந்துடுறாங்க, இந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பண்ண மாட்டாரு, பயங்கர ஒரு உத்வேகத்துடன் இருக்காரு, இவர் எப்படியாச்சும் வந்து கட்சி மாறி வரான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. பட் ஜெயலலிதா டைம்லேயே ஜெயலலிதாவுக்கு எதிராக கேஸ் போட்டு ஜெயிச்சவர் கமல் சார். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஏமாத்திரம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ கமல் சார் ஃபைனலாக கெத்தா தன்னுடைய ஸ்டாண்டில் நின்று இந்த படம் தோல்வி படம் என்னன்னு சொல்லிட்டு போங்க, இவர் ஜெயிச்சார்ல அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதற்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான மொமெண்ட்டாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஆஸ் கமல் சாருடைய ஃபேனாக நான் வந்து ரொம்ப பெருமிதம் கொள்கிறேன் அப்படிங்கிறத நான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்து கமல் சாருக்கு நிறைய ரெஃபரன்ஸ் வந்து நிறைய எடுப்பாங்க, நிறைய பேர் வந்து பேசுவாங்க சினிமாவில் அப்படிங்கிறது தெரியும். இந்த அதர்வா அப்படின்றவர் இப்போ டிஎன்ஏன்ற ஒரு படம் பண்ணுறாரு. அதற்காக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஒரு இன்டர்வியூல இல்லை, மூணு இன்டர்வியூவில் ஒரு கேள்வி கேட்கப்படுது. அது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச படம்னு சொல்லி அன்பே சிவம், அப்புறம் வந்து குருதி புனல், குணா, இந்த மாதிரி எப்பயுமே நான் அதை வந்து பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி எல்லா படமும் ஒவ்வொரு இன்டர்வியூ ஒரு படம் சொல்கிறாரு, ஏதோ ஒவ்வொரு காரணம் வந்து சொல்கிறாரு. அதை பார்க்கும் பொழுது கமல் சாரா அவர் எவ்வளோ அட்மையர் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து தெரியுது. ஸோ அதர்வா அவர்கள் முரளியோட பையன் அப்படின்றத ஒரு தாண்டி கமல் சாரை இவ்வளோ தூரம் நேசிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இப்போ தான் வந்து நமக்கு தெரியுது. ஸோ எல்லா இடங்களிலும் கமல் சாரோடைய சின்ன ரெஃபரன்ஸ் வந்து இல்லாமல் எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து தெரியுது. சரி, அடுத்து விஜய் அவர்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனியாக நிற்க போகிறார் அப்படிங்கிற ஒரு பேச்சு, கூட்டணி என்ன போகிறார் அப்படின்றது தேவையில்லாத விஷயம். பட் இன்னைக்கு பிறந்தநாள் அப்படின்றதுனால அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள், பிறந்தநாள் விஜய் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். கமல் சார் தான் மொத மொதல் விஷ் பண்ணார் விஜய்க்கு, இந்த மாதிரி பாலிடிக்ஸ் நீங்கள் வாங்க, அவங்களுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி மொத மொதல் அவர் சொன்னார். அப்புறம் நிறைய இடங்களில் விஜய் அண்ட் Kamal Haasan அவர்களுடைய அந்த பாண்டிங் அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஓகேவா, அது ஒரு பக்கம். இப்போ திடீர்னு Kamal Haasan அவர்களுடைய பார்த்து தான் விஜய் ஃபாலோ பண்ணுறார் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து பரவ ஆரம்பிக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நடிகை மமிதா பைஜு, அதாவது ஜனநாயகன் படத்துடைய ஹீரோயின் வந்து பேசிக்கொள்ளும் பொழுது அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அந்த தேர்தலை வைத்து தான் விஜய் அவர்கள் முழுநேர அரசியல்வாதியாக இருப்பாரா இல்லையாங்கிறது தெரியுன்ற மாதிரி. அப்போ கமல் சார் அப்படி தானே இருந்தார், ஆக்டிவ் பாலிடிக்ஸ் இருந்தார். மக்கள் ரெஸ்பான்ஸ் சரியாக இல்லாதனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது படத்துக்கு திருப்பி வந்துட்டார். பெரிய ரொம்ப பயங்கரமான பாலிடிக்ஸ்லாம் அவர் வந்து ஆக்டிவாக இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா தெரிஞ்சு போச்சு நம்மளை பண்ண மாட்டாங்கன்ட்டு. அதுக்கடுத்து டிஎம்கே பக்கம் போயிட்டு அவர் ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு. ஆனால் அதே மாதிரி விஜய் செய்வாரா அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சு, குறிப்பாக இந்த ரஜினி ரசிகர்கள், பிஜேபி, டிஎம்கேல இருக்கிறவங்க எல்லாருமே இதை பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்க. ஏன்னா விஜய் அவர்களுடைய பார்த்தும் அப்படி தான் பேசியிருக்காரு அப்படின்னோடனே ஸோ மேபி இது வந்து சும்மா ஃபேக் நியூஸாக இருக்காது. ஏன்னா தந்தி டிவியில் போடுறான் அப்படிங்கிறப்ப கிரெடிபிலிட்டி செக் பண்ணி தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னப்பா விஜய் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் அதான் உலக வழக்கம் என்னங்க நீங்கள் பாட்டு. ஆனால் கமல் சார் வந்து இதான் என்னுடைய கடைசி படம், நான் நடிக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லவே இல்லை. விஜய் அவர்களை சொன்னது பெரிய பெரிய இம்பாக்டாக நாளைக்கு கிரியேட் ஆகும் இன்கேஸ் அவர் வந்து நடிக்கிறாரு இல்லை அடுத்த படம் பண்ணுறாரு அப்படின்னா. இன்னொன்று, தமிழர்களுக்கு அது மறதிங்கிறது ஒரு தேசிய வியாதி தான். அதனால் அதை மறந்துட்டு அடுத்த படம் வந்தால் விசில் அடிச்சாங்க குஞ்சிங்க மாதிரி போய் விசில் அடிப்பாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி டிரான்சிஷன் இருக்குமா அப்படிங்கிறது தான் பயங்கர டிஸ்கஷன் இன்றைக்கி வந்து போயிட்டு இருந்தது. அதை நான் பார்த்தேன், அதனால தான் இதை பேசுகிறேன். ஓகே, ஸோ பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் விஜய் நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து தேவயானி அவர்களுக்கும் பிறந்தநாள், அவங்களுக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். தேவயானி அவர்கள் கமல் சாரை பற்றி பேசும் பொழுது அவரை மிஞ்சின ஒருத்தர் கிடையவே கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த தலைமுறைக்கு அவர் தான் இன்ஸ்பிரேஷன், பெஸ்ட் ஆக்டர். என்ன சீன் கொடுத்தாலும் வந்து எமோட் பண்ணியிருப்பார். ப்ளஸ் இன்ஸ்பிரேஷனாக நிறைய பேர் வந்து அவர் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த ஒரு ஆளுமை அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் வேற லெவல். ப்ளஸ் இந்தியாவுடைய பெருமை அவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று, இந்த பஞ்சதந்திரம் படத்தில் உங்களுடைய காட்சி ரொம்ப சூப்பராக இருந்தது, எப்படி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஏங்க கமல் சார் இருக்கும்போது என்னங்க எனக்கு வந்து டப்பிங்கே அப்படிலாம் வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. பட் அவர் நீங்கள் பண்ணணும் அந்த கேரக்டருக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி என்னை உட்கார வச்சு ஸ்டடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணி அதுக்கடுத்து பேச வச்சா அந்த டைலாக் வந்து பயங்கரமான ஒரு ஃபேமஸ் ஆகிடுச்சு. இதற்கு எல்லாம் காரணம் வந்து Kamal Haasan அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி. ஸோ நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி பேசியிருக்காங்க கமல் சாரை பற்றி. ஸோ அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்தநாள், அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்து பயங்கரமான ஒரு நியூஸுங்க. அதாவது கமல் சாருடைய அடுத்த ப்ராஜெக்ட் என்ன, இது என்ன, நெல்சன் பண்ண போறாரா, வெற்றிமாறன் இயக்க போறாரா, ரஞ்சித் இயக்க போறாருங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு இது இருந்தப்ப டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து சங்கர் மணிரத்னம் சூஸ் பண்ணி டக்கு டக்குன்னு பண்ணார். பட் அந்த ரெண்டு டேரக்டர்ஸ்கிட்டையும் நம்ம பண்ணுறப்ப ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கிரியேட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ யங்கஸ்ட் டேரக்டர் தான் இப்போதைக்கு பந்தயம் கட்டுற குதிரை அப்படிங்கிறத கமல் சார் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ இப்போ வேக வேகமாக அன்பறிவு படமும் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய படமும் நடந்துச்சு. கரெக்டாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் K H two thirty seven Anbariv படம் வந்து ஆரம்பிக்கும், அதற்கான ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்குன்ட்டு. ஆனால் நம்ம சித்ரா லக்ஷ்மணன் சார் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லைங்க K S two thirty seven ஜனவரிக்கு மேலே தான் ஷூட்டிங்க, ஏன்னா இன்னும் கதையில் கொஞ்சம் இது இருக்குது, ரைட்டர் வந்து இன்னும் ரைட்டிங் கொஞ்சம் பெட்டராக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நடுவில் ஆர்கேஎஃப்ஐக்கு எஸ்யூ அருண்குமார் அவர்கள் ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லியிருக்காரு. அந்த ஸ்கிரிப்டில் கமல் சார் இன்ஸ்பயர் ஆகிட்டாரு, ஸோ நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம இந்த படம் ஷார்ட்டாக பண்ணுவோம், ஒரு அறுபது நாள் தான் கால் ஷீட் போல். ஸோ கிட்டத்தட்ட கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலைலேருந்து அடுத்த இந்த வா இந்த வருடம் இறுதி வரைக்கும் ஆறு மாதம் இருக்குது கால் ஷீட். அவர் கேட்டது அறுபது எழுபது நாள் தான் கால் ஷீட் கமல் சாருக்கு. ஸோ அதை கொடுக்கறதுக்கு ரெடி கமல் சார் பொறுத்த வரைக்கும். அந்த படத்துக்கான வேலைகளை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஆர்கேஎஃப்ஐ வந்து பிளான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு யங்கஸ்ட் டேரக்டர், இவர் கொஞ்சம் அடுத்தடுத்து படம் பண்ணியிருக்காரு. இப்போ வீரதீரசுரன் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக நல்லா பேசப்பட்டது. ஸோ ஓகே டக்குன்னு பண்ணுவோம், எனக்கும் இன்ஸ்பயரிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி ஓகே சொல்லிட்டார் போல தெரியுது. அப்போ கே சுதாரிசன் என்ன ஆச்சு ட்ராப் ஆன்னு கேட்டிங்கன்னா, இல்லைங்க கே சுதாரிசன் வந்து ஜனவரியில் ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அடுத்த ரெண்டு படம் இதுதான். அப்போ இந்தியன் த்ரீ அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இந்தியன் த்ரீ பொறுத்த வரைக்கும் இப்போ ஜனவரியில் பொங்கலில் வந்து பார்த்தீங்கன்னா அருண்குமார் அண்ட் கமல் சார் படம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இப்போ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா. அதுக்கு நடுவில் டிசம்பர் இருக்குல்ல, அதுக்குத்தான் இந்தியன் த்ரீ வந்து புஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு கள நிலவரம். K S two thirty seven ஜனவரி இருபத்தி அஞ்சுக்கு மேலே உங்களுக்கு ரிலீஸ் ஆன பிறகு தான் ஆரம்பிக்குன்றாங்க. ஏன் இவ்வளோ டிலே அப்படிங்கிறது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் ஆரம்பிச்சிருக்கணும். But back to back Indian two and Thug Life Kamal sir சரியாக போகாதனால மைண்ட் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது இன்னும் நல்லா பண்ணணுன்ற மாதிரி நினச்சிருக்கனால அந்த ஸ்கிரிப்டை இன்னும் வந்து ப்ரோலாங் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறது தான். ஸோ பார்ப்போம். அடுத்து அமீர் கானை வைத்து இயக்கக்கூடிய ஒரு படம் சித்தாரே சாமின் பர். அந்த படத்தோட டைரக்டர் பிரசன்னா அவர்கள் இருபது வருஷமாக எந்த ஒரு நடிகனும் வித்தியாசமாக அவரை மாதிரி பண்ணதே கிடையாதுன்ற மாதிரி அமீர் கான் படத்தை இயக்குன இயக்குனரே சொல்கிறார். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவர் தமிழ் பட இயக்குனர் தான், பட் இருந்தாலும் சொல்கிறேன், அமீர் கான் சொல்லிட்டு இருந்தார் இந்த மாதிரி யாராவது சொசைட்டிக்கு படம் பண்ணியிருக்காங்களான்ட்டு, இந்தா உங்கள் டேரக்டரே சொல்கிறார் கேட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு கமல் சாருடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவருடைய அந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு மைண்ட் செட்டு, டிஃப்ரெண்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆர்டிகுலேஷன், இந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம். கமல் சார் தவிர வேறு எவன் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஜோஜு ஜார்ஜ் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ வந்து சொல்லி பேசியிருக்காரு. அதில் வந்து என்னங்க தக் லைஃப் என்னங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. உங்களுடைய இது நடிப்பு என்ன, நல்லா இருக்கு இல்லையே, ஸ்க்ரீன் ஸ்பேஸ் என்ன அப்படின்ற மாதிரி. அதுக்கு ஒரே வார்த்தை தான், எனக்கு ஒரு கோயில் போய் ஒரு ஆண்டவர் தரிசிச்சுட்டு வந்த மாதிரி தான் இருக்குது. அவர் ஆடியோ லான்ச் எனக்கு பேசினதே நான் லைஃப் டைம் செட்டில்மெண்ட், இனிமேல் நடிக்கலாம் கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாரு ஜோஜு ஜார்ஜ் அவர்கள். என்னடா அது, நம்ம ஏதாவது குதர்க்கமாக கேள்வி கேட்டு மடக்கலான்னு பார்த்தா இந்த மனுஷன் டக்குன்னு பிளாட்டாக படுத்து விட்டாரே அப்படின்ற மாதிரி. இதே மாதிரி தான் தனுஷும். தனுஷ் வந்து பயங்கரமாக நடிச்சிட்டார் குபேரால் அப்படின்ற மாதிரி பெய்டு ரிவ்யூ போட்டு பட்டம் குப்பையாக இருக்குது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து தனுஷ்கிட்டே நீங்கள் போய் கமல்ஹாசன் நீங்கள் மிஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அவரே வந்து செருப்பால் அடிப்பாங்களே, அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஃபிலிமோகிராஃபிங்க அவர் பண்ணுறது சும்மாலாம் பேச முடியாது அப்படின்றது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you, good bye.